Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நம்ம இந்த சமையல் வீடியோவில் முட்டை பொரியல் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வந்து வடச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணையுமே ஒன்றா போட்டுக்கலாம். ஒன்றா போட்டு நல்லா வதக்கலாம். கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்குவோம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மல்லி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன், வெறும் தனி மிளகாத்தூள். பெப்பர் வீட்டிலையே வந்து முழு மிளகை வந்து அப்படியே நம்ம கொஞ்சம் லைட்டாக வறுத்து அரைச்சது பெப்பர் தூள். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம், எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். இப்போ கலந்து விட்டாச்சு. இந்த கலவையில் நான் வந்து ஒரு நாலு முட்டை உடச்சி ஊற்றி வச்சுருக்கிற ஒரு பாத்திரம், அதை வந்து இப்போ எடுத்து இதில் ஊற்றிடலாம். இப்போ வந்து நம்ம இதை நல்லா கலந்து விடுவோம். இப்போ நான் வந்து நாலு முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேன். இதுக்கு வந்து அளவு பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா ஒரு மூணு போட்டிருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு பெரிய சைஸில் ஒன்று போட்டிருக்கிறேன். கருவேப்பிலை தேவையான அளவு, உப்பு மற்றதெல்லாமே தேவையான அளவு போட்டிருக்குதுங்க. இப்போ இது நல்லா பொரியலாகட்டும். நல்லா தனித்தனியாக வரணும், அப்படியே உருண்டை உருண்டையாக வரும் வரட்டும். இப்போ முட்டை பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. முட்டை பொரியல் வந்து எல்லா சாப்பாட்டுக்குமே வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் ரச சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா சாப்பாடு அப்படி உள்ளே இழுக்கும். எங்கள் வீட்டில் ரச சாப்பாட்டுக்கு முட்டை பொரியல் வச்சு சாப்பிட்ற ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு. அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ரச சாப்பாட்டுக்கு முட்டை பொரியல் கேட்டுகிட்டே இருப்பாள். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சமையல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.